மேட்டுநெசவம்பாளையம் ஊராட்சியை நகராட்சியுடன் இணைக்கக்கூடாது, வாழவந்தியான் சரவணன் தமிழக அரசுக்கு வலியுறுத்தல். காளிங்கராயன் தினத்தை முன்னிட்டு வாழவந்தியான் சரவணன் காளிங்கராயன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். வணக்கம். இன்றைய செய்திகள். ஈரோடு மாவட்டம் காளிங்கராயன் அணைக்கட்டில் அமைந்துள்ள காளிங்கராயன் சிலைக்கு காளிங்கராயன் எழுநூத்தி நாற்பத்தி நான்காவது தினத்தை முன்னிட்டு காளிங்கராயன் சிலைக்கு வாழவந்தியான் சரவணன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்வில் மாநில ஒருங்கிணைப்பாளர்களான வழக்கறிஞர் பாஸ்கரன், ஜெகன், கவுந்தி மணி, ராமகார்த்தி, மதன் மாசி ஆகியோர் முன்னிலையிலும் மாவட்ட பொறுப்பாளர்களான கரூர் சாம்ராட் ரவிக்குமார், நாமக்கல் கணேஷ்குமார், ஈரோடு கிழக்கு மாதேஷ், மார்த்தாண்டம் ஆனந்தகுமார், குழந்தைசாமி உள்ளிட்ட ஈரோடு மாவட்டத்தைச் சார்ந்த அனைத்து நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் பெருந்திரளாக கலந்து கொண்டு காளிங்கராயன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த வாழவந்தியான் சரவணன், எங்கள் கட்சி பதிவு செய்த பிறகு எங்களுடைய கொள்கைகள், கோட்பாடுகள் அனைத்தும் வெளியிடுவோம். மேலும் தமிழக அரசியலில் குறிப்பிட்ட சமுதாயம் மட்டுமே செயல்பட்டு வருகிறது. ஆனால் எங்களுடைய ஒருங்கிணைப்பு அனைத்து சமுதாயத்திற்கானதாக இருக்கும். அனைத்து சமுதாயமும் அனைத்து சலுகைகளும் பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி எங்கள் ஒருங்கிணைப்பு இருக்கும். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயம் கூட்டணியுடன் தான் செயல்படுவோம் எனவும் கூறினார். தொடர்ந்து பேசுகையில், மேட்டுநெசவம்பாளையம் ஊராட்சி நகராட்சியுடன் இணைப்பதற்கு பொதுமக்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இதை நாங்களும் அவர்களுக்கு ஆதரவாக இணைக்க கூடாது என்பதை தமிழக அரசுக்கு வலியுறுத்துகிறோம். மேலும் காளிங்கராயன் அணைக்கட்டில் அனைத்து நாட்களிலும் பொதுமக்கள் வந்து செல்ல அனுமதி வழங்க வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம் எனவும் கூறினார். ஈரோடு செய்தியாளர் யோகேஸ்வரி.